பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் ஜாதகத்தை சரி செய்யலாம். உங்கள் ஜாதகத்தில் உள்ள கட்டத்தில் இருக்கும் நவகிரகத்தையும் சரி செய்யலாம். என்னன்னு பார்க்குறீங்களா? எல்லாமே அன்றைய காலகட்டத்தில் ஒரு சொல்லி வச்ச விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து எல்லாமே சொல்லின்னு இருக்கிறோம். எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கட்டும், உங்கள் ஜாதகத்தில் லக்கினத்தில் ராகு இருக்கிறாரு, கேது இருக்கிறாரு, சூரியன் இருக்கிறாரு, குரு இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாரு, செவ்வாய் இருக்கிறாரு. எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பலாபலன். லக்கினத்தில் வந்து ராகு கேதுனுடைய இருந்தாவே பிரம்மாண்டமாக இருப்பாங்க. அவங்க வந்து அப்படியே வந்து அப்படியே பெரிய ஒரு ஹைலைட்டாக போயிட்டு வந்து தடையும் சந்திக்கணும், ஹைலைட்டாகவும் இருக்கணும், யோகமும் தரும் போகமும் தரும். ஜாதகம் வந்து சரியில்லை சரியில்லைன்னு நிறைய நம்ம ஜாதகத்தோடு போயிட்டு வந்து நிறைய பேர்கள் வந்து ஆலோசனை கேட்டு எப்படியாவது வாழ்க்கையில் நம்ம வந்து சுபிட்சமாயிடுமா, வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியுமா, பிரச்சனையிலிருந்து விடுதலையாக முடியுமா, தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமா அப்படின்னு மாதிரி வந்து பரிகாரம் பரிகாரம் கோவில் கோவில் அப்படி வந்து சுற்றி கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு விஷயம், உங்கள் ஜாதகம் அனைத்து கட்டத்தையும் சரி செய்யும் தான் நவகிரகம். நவகிரகத்தினுடைய ப்ராசஸ் எல்லாமே உங்கள் கட்டத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து வேலை செய்ய வைக்கும். நிச்சயமாக அதை சரி செய்யும், உச்சமாக அதையும் சரி செய்யும். பார்வையா நல்ல பார்வை, கெட்ட பார்வை, இது மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குது, அனைத்தையும் சரி செய்யும். உங்கள் ஜாதகத்தை தகடில் வரைஞ்சி சூரிய பகவானுடைய காமிச்சாவே வேலை செய்யும். சூரியனுடைய அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராசஸ் வேணும். ஏன்னா தகடுக்கு வந்து ஈர்ப்பு சக்தி அதிகம். தெய்வீக ஆற்றலை வந்து உள்வாங்கி அதை அப்படியே வந்து மல்டிபிள் பண்ணி ப்ராசஸ் பண்ணும். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் இல்லைன்றாங்க. நிறைய பேர் எதிரி தொல்லையில் கஷ்டப்படுற படுற கஷ்டத்தில் இருக்கிறாங்க, பண பிரச்சனையில் இருக்கிறாங்க, வேலை பிரச்சனையில் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சரி செய்யணும் தான் நான் நிறைய வந்து எபிசோடு வந்து குலதெய்வத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. பார்த்தால் பணம் வரும், எழுதினால் பணம் வரும், கேட்டால் பணம் வரும், தியானம் செய்தால் பணம் வரும் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருக்கிறேன். பணம் பணம் பணம், பதவி பதவி எல்லாத்தையும் சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கணுமா? ஜாதகத்தை சரி செய்யணும். ஜாதகத்தை சரி செய்யணுமா? அப்போனா குலதெய்வத்தை வந்து வணங்கி ஆகணும். இதுதான் கட்டளை. குலதெய்வம் தான் ஃபஸ்ட்டு. பாருங்கள், நாளைக்கு வந்து அமாவாசை வருது. யாரெல்லாம் ஆண் தெய்வம் இருக்கிறாங்களோ, ஆண் தெய்வம் குல தெய்வமாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அவசியம் தேங்காய் தீபம் போடுங்க. ஒம்பது தேங்காய் தீபம் போட சொல்லியிருக்கிறேன். அமாவாசை டைமில் ஆண் தெய்வம் யாரெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணுறீங்களோ போடுங்க. முடிஞ்சால் அங்கே தங்குங்க, முடியலன்னா விட்டுருங்க. ஃபாலோ பண்ணுங்க. தடைகளை தகர்த்தெறியும் ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்கிறேன். பணம், பதவி, பொன், பொருள் அனைத்தையும் தரக்கூடு கூடியது தான் குலதெய்வமுடைய ப்ராசஸ். சரி, எனக்கு சப்போர்ட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு சப்போட்டா மரம் இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம், சப்போட்டா வந்து மரத்தை நட்டு அதை வந்து அந்த பழம் வந்து நம்ம வந்து சாப்பிடுவோம், யாருக்குன்னா கொடுப்போம் அப்படி மாதிரி வருங்க. சப்போட்டா மரம் இருந்துச்சுன்னா சப்போர்ட் கிடைக்குமா? அதுவும் ஒரு கிரகத்தை வந்து இழக்கக்கூடியது. ஏழு நாளைக்கு சப்போட்டா பழம் வாங்கி, ஏழு நாள்னா ஏழு வாரம் கணக்கு அது. சப்போட்டா பழம் வாங்கி இல்லாத நபருக்கு இது நீ தானமாக கொடுத்தாவே ஏழாம் வீடு வேலை செய்யும் அப்படின்னு ஒரு ப்ராசஸ். சப்போர்ட் கிடைக்கக்கூடியது, நிறைய வேலை செய்யும். அதேமாதிரி வந்து கோயிலில் போயிட்டு வந்து சப்போட்டா மா இது வச்சு அந்த மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வந்துட்டாவே உங்களுடைய பிரச்சனையை சால்வ் செய்யும். சப்போர்ட்டு, ஐயா இந்த ஆளுக்கு சப்போர்ட் இல்லைன்னு நினைக்கிறேன்னா எப்படியாவது சப்போர்ட் கிடைக்கும். எதிரி தொல்லை அந்த காலத்தில் பாருங்கள், ஒரு ஆசிரமத்தில் இருக்கிற வந்து ஒரு சாமியாராகட்டும் பெரிய பெரிய நபர்லாம் வந்து மூங்கிலுடைய குச்சி வச்சுருப்பாங்க. அந்த மூங்கில் குச்சி வந்து என்னென்னா அப்படி கல் மூங்கிலாக இருக்கும். அப்படின்னா அந்த பாருங்கள், பெரிய பெரிய ஹோட்டல்லாம் வந்து மூங்கில் மரம் வச்சுருப்பாங்க. காரணம் அப்படி தான். இப்போ கூட பாருங்கள், பெரிய பெரிய வடநாட்டில் இருக்கிற சேட்டுங்கெல்லாம் வந்து பணத்தை வந்து எண்ணுறாங்க, பார்க்குறாங்க. அந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு நோட்டை பற்றி சொல்லணுங்காக தான் இந்த எபிசோடு வந்து சகல பிரச்சனையும் தீர்க்க முடியும்னு சொல்லிட்டுருக்கிறேன். எபிசோடை கொஞ்சம் கலந்து விடுவோமே அப்படின்னு மாதிரி. உப்பு வச்சு நல்லா வேண்டுங்க, தாமரை பூவை போட்டு குளிங்க, அனைத்தையும் அப்படி மி மிக்சிங் தான் ஃபாலோ பண்ணுங்க. அவசியம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு நோட்டு அதை கிடைச்சா வாங்கி டெய்லி பாருங்கள், நல்லா வேண்டுங்க, அதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. பணம் உங்களை தேடி ஓடி வரும். எழுநூற்றி எண்பத்தாறுக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ. அப்புறம் வந்து மூணு ஆறு ஒம்பது அந்த நோட்டு வந்து அதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது அவ்வளோ வந்து ப்ராசஸ் இருக்குது. ஆனால் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு ஒரு ஹைலைட்டாக வந்து வேலை செய்யும், உலகம் ஃபுல்லாக வேலை செய்யும். எப்பேற்பட்ட பிரச்சனை தீர்க்கணும்னா பாருங்கள், உங்கள் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் வந்து மூங்கில் மரம் நட முடியுமா? இடம் இருந்தால் நட்டுருங்க. சப்போட்டா மரம் இருந்தால் நடுங்க. வாழை மரம் செவ்வாய் தோஷத்தை போக்கணும் அப்படின்னா வாழை மரம் எட்டுன்னு வாங்க. அதுக்கு வந்து தாலி கட்டி அது வந்து வெட்டி, ஏன்னா வாழை மரத்துக்கு மட்டும்தான் வெட்ட வெட்ட துளுக்கும். அது வந்து பெரிய ஒரு ப்ராசஸில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து காரிய தடை ஏற்படுது, நான் வந்து ஒரு காரியத்துக்கு போகிறேன், எனக்கு வெற்றி வரணும் அப்படின்றீங்களா? தேங்காய் எடுங்க, அப்படியே மஞ்சள்லாம் தடவிட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு தலை மேலே வையுங்க. வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு, நான் போகும் காரியம் சக்ஸஸ் ஆக வேண்டும், வெற்றி வர வேண்டும் எனக்கு. அது வந்து அப்போ நீ பணத்துக்காக போகலாம், இல்லை வேலை விஷயமா போகலாம், இல்லை இடம் வாங்குகிற விஷயமா போகலாம், இல்லை இடம் கொடுக்குற விஷயமா போகலாம், விற்க போகலாம், வாங்க போகலாம், பார்க்க போகலாம், கேட்க போகலாம். எந்த அந்த காரியத்தை வந்து சரி சக்ஸஸ் ஆக்கணும் அப்படின்னா காரிய தடையை வந்து சக்ஸஸ் ஆனால் தேங்காவை வச்சு தலை மேலே அப்படி உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி சுற்றணும். முடியாது, ஒம்பது முறை சுற்றினா போதும். ரைட்டில் ஒரு ஒம்பது முறை அப்படியே clock wise anti clock wise ம முறையில் சுற்றிட்டு உங்கள் வாசப்படியாண்ட உடைங்க. அது எந்த அளவுக்கு வந்து சுக்கு நூறாக போகுதோ அந்த அளவுக்கு காரிய தடையை சரி செய்யும். தேங்காவில் தீபம் போடுங்கன்னு சொல்கிறேன். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நிறைய வந்து நோய், அது வந்து அது நிவர்த்தி, அது கடுமையான நோய். அது வந்து நான் காஞ்சி பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, சிவப்பு பூசணிக்காய் வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து கோவிலில் யாராவதுக்கு ஒருத்தர் தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தானம் கொடுத்தா நல்லாயிருக்கும். திருப்பி சொன்ன சிவப்பு பூசணிக்காய் செவ்வாய்க்கிழமையில் உங்கள் அந்த இடத்துல போயிட்டு வந்து ஆறு விளக்கு போட்டு தீபம் ஏற்றிட்டு பூசணியை தானமாக கொடுங்க. கடுமையான நோயிலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அப்போ இந்த பரிகாரோடைய என்ன ப்ராசஸ் பார்த்தீங்கல்ல, எல்லாமே மிங்கலாக தான் சொல்லியிருக்கிறேன். பிரச்சனையாக பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, கணவன் மனைவினுடைய பிரச்சனையா அப்படியே வந்து எங்களால் ஒரு ஒற்றுமையாக இருக்க முடியல அப்படின்னா ஒரு தொட்டியில் துளசியும் தொட்டா சுருங்கி வச்சு அழகாக தண்ணி ஊற்றுன்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கே மலர் எசன்ஸ் கொடுத்து அனுப்புகிறேன் நான். ஏன்னா ஒரு ஒரு மலரும் ஒரு ஒரு வேலை செய்யும். மனதை மாற்றும் மலர் மருத்துவம்னே சொல்ல, மருத்துவ அனாட்டமி தெரப்பி தான் அது. சக்ஸஸ், அவ்வளோதான். இது வந்து ராக் வாட்டரில் எடுத்து அதை வந்து ப்ராசஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எட்வர்ட் பாச்சன்னு முப்பத்தி எட்டு வகையான மலரை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அந்த மலர் வெளிநாட்டிலிருந்து ப்ராசஸ். ஏன்னா நம்ம மலருக்கு வேலை இருக்கும், அது எசன்ஸில் அதுமாரி வேலை. இதுக்கு வந்து தெளிக்கலாம், உள்ளே குடிக்கலாம், தீபம் இப்போ தீபம்லாம் போடலாம். பயங்கர வேலை செய்யும். ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு மலர் இருக்குது. நவகிரகத்துக்கு மலர் இருக்குது. ஒம்பது நவகிரகத்தையும் சரி செய்யும் மலர். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அந்த மலரை போட்டு தான் வந்து அர்ச்சனை பண்ணாங்க. ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு மலர். மனதை மாற்றும் மலர் லிக்விடு தான், அவ்வளோதான். எங்களை வந்து பரிகாரத்துக்குன்னு வந்து ப்ராசஸ் அப்படின்னா நான் அதை தான் அப்படியே பரிகாரம் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு செட்டு இவ்வளோதான். நீங்கள் இதை வச்சு இப்படி ஃபாலோ பண்ணுங்க, இதை குடிங்க, இதை தெளிங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள், சக்ஸஸ். இப்படி தான் பண்ணிட்டுருக்கோம். அவசியம் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உதவி செய்வதற்கு நான் இருக்கிறேன். நீங்கள் இதை கேட்டு ஃபாலோ பண்ணாவே போதும். நிறைய பேர் நான் வந்து பரிகாரத்துக்காக வந்து லட்ச லட்சமாக செலவு பண்ணிட்டுருக்கிறேன் அப்படின்றாங்க. எல்லாமே ஒரு வரமுறை தான். வரமுறை மீறி தான் வந்து ப்ராசஸ் ஆகுது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவைன்னு சொல்லி இந்த மனசை வந்து சரி செய்யணும், கிரகத்தை சரி செய்யணும். இதை தான் நான் உங்களுக்கு வந்து எபிசோடாக சொல்லிக்கினே இருக்கிறேன். என்ன பண்ணுவீங்களே தெரியாது. உங்கள் வாழ்வையை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் உப்பு, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பச்சை கற்பூரம், உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வந்து துளசி, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வந்து ஏலக்காய், உங்கள் வாழ்க்கையை மாற்றும் லவங்கப்பூ. என்னங்க உங்களுக்கு குறை? அனைத்தையும் சரி செய்யலாம். எபிசோட தாட்டு என்ன? இந்த பாருங்கள், இந்த மலரில் எசன்ஸை குடித்தா வேலை செய்யும். ஒரு பொருள் வந்து ஒரு நீங்கள் நட்ட செடி வந்து காய்க்கலனா கூட அந்த மலருடைய எசன்ஸ் ஊற்றினா வேலை செய்யும். லிக்விடாக தான் அனுப்புகிறோம். உங்கள் அவசியம் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்வதற்காக நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா ஃபாலோ போயிடுங்க. கொஞ்சம் பயிற்சி பண்ணுங்கள், ஒரு முயற்சி எடுங்க, முதல்ல பயிற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகிடுங்க. அவசியம் காரிய தடைக்கு தேங்காய் வந்து உடைச்சிட்டு போங்க. எதிரி தொல்லையும் உங்கள் வீட்டில் வந்து மூங்கில நடுங்க. சப்போர்ட்டே இல்லைன்னு வேதனை போகிறீங்களா, சப்போட்டா மரம் வைங்க. இது பரிகாரம் தானே. எனக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு எனக்கு லிக்விட் வேணுன்றீங்களா, நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ பக்காவாக பியூரானது சூப்பராக அனுப்புகிறோம். இதுதான் தர்மம். உங்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும், உங்கள் தேவைகள் பூர்த்தியாகணும். பண பிரச்சனையாக பார்த்தாவே பணம் வரும். அந்த பணத்துக்கு வந்து திருஷ்டி எடுக்க சொல்லியிருக்கோம். அந்த திருஷ்டி எடுத்தாவே அவங்க வீட்டில் வந்து பணம் தங்கும், வீடு வந்து வைப்ரேட் ஆகும், சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. இந்த எபிசோடை பார்க்குறவங்க அவங்கவுங்க பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பரிகாரம் ஃபாலோ பண்ணுங்கள். என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். உப்பெல்லாம் எடுத்து நல்லா வேண்டுங்க, வேண்டி தண்ணியில் கரைங்க. வேறு இதை விட வேறு என்ன வார்த்தை சொல்லணும்.
எழிமீன் விழிமீன் குறிசார முறை அயராது உழைமீன், அவ்வளோதான். உங்களுடைய கோல் வெற்றி பெறத்துக்காட்டி இந்த முயற்சி எடுத்துக்கினே இருக்கணும், பயிற்சி பண்ணிக்கினே இருக்கணும், சக்ஸஸ் ஆகிடுங்க. நீ அதை விட்டுட்டு தினம் அவங்க வந்து ஏமாத்துகிற வேலைலாம் இல்லை. ஆ ரைட், தொட்டாவே வேலை செய்ய அப்படின்னா தொட்டா வந்து கடவுள் மட்டும்தான் நமக்கு ப்ராசஸ் பண்ணுவார். இது எல்லாமே வந்து கர்ம வினையும் ஊழ்வினையும் குறைய குறைய உங்கள் வேலை நடக்கும். உங்கள் பிரச்சனை சரி செய்யணும்னா இதெல்லாம் எளிமையானது. சப்போட்டா பழம் நட முடியாதா? மூங்கில் வைக்க முடியாதா? துளசியும் தொட்டா சுனிக்கு வைக்க முடியாதா? உப்பு வந்து வேண்ட முடியாதா? லிக்விடு மட்டும்தான் உங்களால் ரெடி பண்ண முடியாது. லிக்விடுக்காக தான் ஃபாலோ பண்ணணும். அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். பியூர் வாட்டரில் வந்து பூ போட்டு எசன்ஸ் ஃபாலோ பண்ணணும். அது எசன்ஸை வந்து குடித்தா வேலை செய்யும். அது வந்து கிரகத்துக்கு தகுந்த மாதிரி, நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, ராசிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி அதை ப்ராசஸ் பண்ணி அனுப்புகிறோம். ஹீலிங் தெரப்பி மாதிரி தான் இதெல்லாம். அவசியம் எபிசோடை பார்க்குறோம், கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இது அனுப்புங்க, அவங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. அவசியம் வாருங்கள், சேர்ந்து செய்வோம் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். வாருங்கள், விடைபெறுவோம். எல்லாமே அப்படியே எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் தான். சூப்பராக இருப்போம், சுபிட்சமாக இருப்போம், சக்ஸஸாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் மறு பணவை மறைச்சிடக்கூடாதில்லை. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உற்றார் உறவினரையும் சொந்த பந்தத்தையும் ஆசீர்வதிக்க இறைவன் வேண்டுகிறேன். நிறைய பேருக்கு இதை அனுப்புங்க, நிறைய பேர் இதை சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். எல்லாமே சூப்பரான ஒரு பரிகாரம். ஒரு காலம் ஒன்று சூப்பராகவே சொல்கிறேன். இன்னும் நிறைய வந்து சின்ன சின்ன ட்ரிப்ஸாக இருக்குது. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாய், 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 நமச்சிவாய்.